Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நம்ம பார்க்கறது தமிழ்ல இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சீரீஸ்ல கலித்தொகை அப்படின்ற ஒரு இது. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், அகம்புறம் எனும் இத்திரத்தை 8 தொகைகள்ல வரக்கூடியது அந்த கலித்தொகை ஒண்ணு. இன்னொன்னு இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கலித்தொகை இயற்றியவர் வந்து நல்லாந்துவனார். இதுல 150 பாடல்கள் இருக்கக்கூடியது. இதுல வந்து ஒவ்வொரு திணைக்கும் திணை பாடல்கள் அப்படின்ற வீதமா என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா பாடியிருப்பாங்க. குறிஞ்சிக்கு கபிலர், இப்ப வந்து முல்லை அப்படின்னு சொல்லும் போது சோழன் நல்லுருத்திரனார், மருதன் வந்து மருதநில நாகனார் இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு 5 திணைகளுக்கும் ஒவ்வொரு புலவர்களாக பாடப்பட்டிருக்கக்கூடிய பாடல்கள் இடம்பெற்றதா அந்த கலித்தொகை. இப்ப பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய நூல் எது அப்படின்னு கேக்குறாங்க. பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய 8 தொகை நூல்கள்ல ஒண்ணு எது அப்படின்னா இந்த பரிபாடலும் கலித்தொகையும் தான். இந்த பரிபாடலை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முதல் இசைப்பாடல் நூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி கலித்தொகை என்ன சொல்றாங்க அப்படின்னா பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய 8 தொகை நூல். இது ரெண்டுமே பரிபாடலும் சரி கலித்தொகையும் சரி, இது வந்து பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய நூலாக இதை சொல்றாங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட நூல்கள்ல 8 தொகை நூல்கள் எதுன்னு கேக்குறாங்க. நான்மணி கடிகை வந்து ஒரு 18 கீழ்கணக்குல இருக்கக்கூடிய ஒரு அறநூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்னா 40, இனியவை 40, கார் 40, இதுவும் 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒண்ணு. நாலடியாருமே 18 கீழ்கணக்கு நூல்கள். அப்ப 8 தொகை அப்படின்னு சொல்லும் போது கலித்தொகை. கலித்தொகை தான் என்னது அப்படின்னா 8 தொகை நூல்கள்ல ஒண்ணு. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பெனப்படுவது தன் கிளை செராமை. இந்த அடிகளிடம் பெற்றிருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேக்குறாங்க. பண்பெனப்படுவது பாடு அறிந்து ஒழுகுதல் அப்படின்னா பண்பாடை அறிந்து ஒழுகுதல், வழி அறிந்து ஒழுகுதல், அதன்படி நடத்தல். அன்பெனப்படுவது தன் கிளை அப்படின்றது உறவினர்களை பகைக்காமல் இருக்கிறது, செராமை அவங்க மேல கோவப்படாம இருக்கிறது, அதான் அன்பு. இந்த அடிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேக்குறாங்க. கலித்தொகை. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பெனப்படுவது தன் கிளை செராமை. இது இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் தான் என்னது அப்படின்னா கலித்தொகை. அடுத்து நாலாவது கேள்வி, பாடல் வரிகள் கலித்தொகையில எந்த பகுதியில இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. என்னது அப்படின்னா, எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர் அப்படின்னு சொல்லக்கூடியது முல்லைக்கலி. முல்லைக்கலியில சோழ நல்லுருத்திரனார் பாடிய பாடல்கள் தான் இதுல இடம்பெற்றிருக்கும். அப்ப இந்த பாடல்கள் வந்து எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, வீழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர்னு சொல்லக்கூடியது முல்லைக்கலியில் இடம்பெற்றக்கூடியது. அடுத்து கலித்தொகையை தொகுத்தவர் யார் அப்படின்னா நல்லாந்துவனார். கலித்தொகை யார் எழுதுனான்னு தெரியாதான், அதை தொகுத்தவர் யார் அப்படின்னா நல்லாந்துவனார். அடுத்து பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். இதில் பொறை என்பது எது அப்படின்னு கேக்குறாங்க. பொறை அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல். பொறை அப்படின்றதுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல், பொறுமையை சொல்லுவோம். பொறை எனப்படுவது போற்றாரை போற்றுதல், போற்றாரை பொறுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. பொறை அப்படின்றது பொறுமையை குறிக்கக்கூடியது. அடுத்து 8 தொகை நூல்களுள் நாடக பாங்கில் அமைந்துள்ள நூலினை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்த 8 தொகை நூல்கள்லயே நாடக பாங்கில் அமைந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு நூல் எது அப்படின்னு கேட்டா இந்த கலித்தொகை தான். இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அதாவது 8 தொகை நூல்கள்ல நாடக பாங்கில் அமைந்த ஒரே ஒரு 8 தொகை நூல் இது மட்டும்தான், கலித்தொகை. அடுத்து கபிலரை பிற கவிஞர்கள் புகழ்ந்ததை சரியாக பொறுத்துக. குறிஞ்சி கலிக்கு நமக்கு தெரியும் கபிலர் தானே. அந்த கபிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா நிறைய பேர் புகழ்ந்து பாடியிருப்பாங்க. இப்போ முதல் என்ன சொல்வாரு, நக்கீரர் என்ன சொல்றாரு அப்படின்னா நல்லிசை வாய்மொழி கபிலர், அதாவது வாய்மொழி கபிலன் அப்படிம்பாங்க. இது யார் சொல்றது அப்படின்னா நக்கீரர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா நக்கீரர் நாக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நாக்கு வாய், வாய்மொழி கபிலன் அப்படின்னு சொல்றது நக்கீரர். அடுத்து ரெண்டாவது என்ன சொல்றாரு, பெருங்குன்றூர் கிழார் என்ன சொல்றாரு அப்படின்னா நல்லிசை கபிலன் அப்படின்றாரு. பெருங்குன்றூர் கிழார் என்ன சொல்றாருன்னா நல்லிசை கபிலன். அப்ப குன்றின் மீது இசை அப்படின்னு சொல்றாரு, நல்லிசை கபிலன். குன்றின் மீது இசை வந்து நல்லிசை கபிலன். பெருங்குன்றூர் கிழார் வந்து கபிலர் எப்படி சொல்றாருன்னா நல்லிசை கபிலன் அப்படின்றாரு. அடுத்து இளங்கீரனார். இளங்கீரனார் என்ன சொல்றாரு அப்படின்னா வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன். வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன். கீரன் அப்படின்றது அந்த ஊர்க்காரரு. அந்த ஊர்ல என்ன செய்யும் அப்படின்னா புகழ் விளங்குது. அப்ப வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன். இளங்கீரனார் வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன். அடுத்து மாரோக்கத்து நப்பசலையார் என்ன சொல்றாங்க அப்படின்னா பொய்யானாவிற் கபிலன். மாரோக்கத்து நப்பசலையார், மாரோக்கத்து நப்பசலையார் அப்படின்னு சொல்றாங்க. மாரம் அப்படின்னு மாறன் அதன் வழியாக ஒழுகுதல் அப்படின்னு அர்த்தம். நல்ல ஒழுக்கம், பொய்யானாவிலல். இதான் அந்த நாலும். இப்ப 2 4 1 3. அடுத்தது புலனழுக்கற்ற அந்தநாளன் என பாராட்டப்படுபவர் யார் அப்படின்னா கபிலர். புலனழுக்கு அற்ற அந்தநாளன் அப்படின்னு பாராட்டப்படக்கூடியவர் கபிலர். கலித்தொகை டேஷ் நூல்கள்ல ஒண்ணு, 8 தொகை நூல்கள்ல ஒண்ணு, 150 பாடல்களை கொண்டது. அடுத்து பொருந்தாததை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நாலடியார், நான்மணி கடிகை, பழமொழி, கலித்தொகை. மேல கொடுத்திருக்கிறது எல்லாமே 18 கீழ் கணக்குல இருக்கக்கூடிய அறநூல்கள். இதுல இது ஒண்ணுதான் என்னது அப்படின்னா 8 தொகை நூல்களாக இருக்கு. அடுத்து திரும்பவும் அதே பொருந்தாத சொல்லை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. குறுந்தொகை, நற்றிணை குறுந்தொகை எல்லாம் என்னது அப்படின்னா 8 தொகை நூல்கள் தான். நெடுந்தொகை அகநானூறு, நறுந்தொகை வெற்றி வேட்கை. இந்த மூணு கொடுத்து இதுல எது பொருந்தாதது அப்படின்னு கேக்குறாங்க. இது மூணுமே பார்த்தோம் அப்படின்னா 8 தொகை நூல்கள். கலித்தொகை, குறுந்தொகை, நெடுந்தொகை அப்படின்னு சொல்லக்கூடியது அகநானூறு. நெடுந்தொகை அப்படின்றது அகநானூறு. இது மூணுமே என்னது அப்படின்னா 8 தொகை நூல்கள் தான். இதுல நறுந்தொகை அப்படின்றது அதிவீரராம பாண்டியன் எழுதுனது. இவர் எழுதின இன்னொரு நூல் என்னது அப்படின்னா வெற்றி வேட்கை. அப்ப நறுந்தொகை அப்படின்றது அதிவீரராம பாண்டியன் எழுதுனது. இது ஒரு தனிப்பாடல் திரட்டுல வந்து இந்த நறுந்தொகை வந்து இடம்பெற்றிருக்கும். அப்ப இதுதான் என்னது அப்படின்னா பொருந்தாதது. மற்ற மூணுமே என்னது அப்படின்னா 8 தொகை நூல்கள். அடுத்து கலித்தொகையில் நெய்தல் கலியை பாடியவர் யாருன்னு கேக்குறாங்க. நெய்தல் கலியை பாடியவர் நல்லாந்துவனார். மருதத்தை பாடியவர் மருத நிலநாகனார். பாலை வந்து கடுங்கோன்னு சொல்லுவாங்க. நெய்தலுக்கு வந்துட்டு அதாவது கலித்தொகையில நெய்தல் கலியை பாடியவர் நல்லாந்துவனார்.
பாலை ஓரம் போகியார் நினைக்கிறேன். சிறுபுல் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்ற பாடலடியை பாடியவர். சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும். எப்படி ஒரு புல்லோட நுனியில இருக்கக்கூடிய அந்த பனித்துளி வழியாக பார்க்கும்போது எவ்வளவு பெரிய பனை மரமும் அந்த இதுல ஒரு சின்ன நிழல் மாதிரி தெரியும். அப்ப அதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை வச்சுதான் என்ன செய்வாங்க அப்படின்னா தொலைநோக்கி உருவாக்குவாங்க. அப்ப சிறு புல்நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்றத படித்தல் அப்படின்ற பாடலடியை பாடியவர் யார் அப்படின்னா கபிலர். அடுத்து வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் யார் அப்படின்னா கீரன் அப்படின்றவர் ஊர் பேரு. அவர் வந்து ஊருக்கு வந்து புகழ் கிடைக்கணும். அப்ப வெறுத்த கல்வி விலங்கு புகழ் கபிலன் அப்படின்னு சொல்லி யார் புகழ்ந்திருப்பா அப்படின்னா இளங்கீரனார் வந்து புகழ்ந்திருப்பாரு. அடுத்து நல்லாந்துவனார் நெய்தல் கலியில எத்தனை பாடல்களை பாடியிருக்காரு அப்படின்னா 33 பாடல்களை பாடியிருக்காரு. நல்லாந்துவனார் நெய்தல் கலியில 33 பாடல்களை பாடியிருக்காரு. மொத்தம் 150 பாடல்கள் இருக்கும் கலித்தொகையில. அடுத்து துள்ளல் ஓசையால் கொண்ட நூல் எது அப்படின்னா கலித்தொகை. களி அப்படின்னு சொல்லும் போது இந்த களிப்பு அப்படின்றது மகிழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த களின்றது கலிகாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த லியை ஞாபகம் வச்சோம் அப்படின்னா களி இன்ப மிகுதியாக இருக்கும் போது துள்ளி குதிப்போம். அப்ப களி துள்ளலோசை அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து யாழுளே பிறப்பினும் யாழுக்கு அவைதாம் என் செய்யும் குழுங்கால் நும்மகள் நுமக்கும் ஆங்கு அணையலே என்ற கலித்தொகை பாடல் உணர்த்தக்கூடிய கருத்து எது அப்படின்னா இல்வாழ்க்கை தொடங்கும் போது பிறந்த இடத்தினுடைய பாசமானது விலகும் அப்படின்றாங்க. அதாவது யாழுக்குள்ளே பிறந்தாலும் அந்த யாழுக்கு என்ன பயன், நும்மகள் நுமக்கும் ஆங்கு அணையலே, உன் மகள் உமக்கு மட்டும் கிடையாது, அங்கதான் அவளுக்கு வந்து முழு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி இல்வாழ்க்கை தொடங்கும் போது பிறந்த இடத்து பாசமானது விலகுவதை குறிச்சிருப்பாங்க. அடுத்து ஆற்றுதல் என்பது ஒன்று அலர்ந்தவருக்கு உதவுதல், போற்றல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அப்ப இதுதான் அடுத்த வரி. கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த கேள்வியினுடைய அடுத்த வரிகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப ஆற்றுதல் என்பது அலர்ந்தவருக்கு உதவுதல், உதவி அப்படின்றது ஆற்றுதல் நல்வழிப்படுத்துதல் அப்படின்றது அலர்ந்தவர் வறியவருக்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை அன்புடையவர்களை பிரியாமல் இருக்கிறது. அடுத்து பண்படப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அடுத்து இன்னுயிர் தருதலும் ஆற்றுமோ முன்னியே தேயத்து முயன்று செய்பொருளே என வரக்கூடிய கலித்தொகையினுடைய பாடலடிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய திணை எது அப்படின்னு கேக்குறாங்க. பாலைத்திணை. பாலைத்திணை தான் என்ன செய்யும் அப்படின்னா அந்த பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கும். என்ன அப்படின்னா இன்னுயிர் தருதலும் ஆற்றுமோ முன்னிய தேயத்து சென்று செய்பொருளே, இது எதுல இடம்பெற்றிருக்கு அப்படின்னா பாலைக்களியில இடம்பெற்றிருக்கக்கூடியது. இப்ப நம்ம பாக்குறது பரிபாடல். பரிபாடல் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு 4-5 ஆண்டுகள் அதுல கேட்கப்பட்ட கேள்விகள் தான் நம்ம இதுல எடுத்து வச்சிருக்கோம். இப்ப முதல் கேள்வி, பூவில் இதழக தனைய தெருவம் கொண்ட ஊர் என்று மதுரையை சிறப்பித்து கூறக்கூடிய ஊர் எது அப்படின்னு கேக்குறாங்க பரிபாடல்.
குதிரையினுடைய கால்கள் மாதிரி அமைந்திருக்கக்கூடிய பாடல்களை கொண்டதுனாலதான் அதுக்கு பேர் பரிபாடல் அப்படின்ற ஒரு பெயர் வந்து என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வந்திருக்கோம். பூவில் இதழ் அகத்து அணைய தெருவம் கொண்ட ஊர். அந்த மாதிரி பூவினுடைய இதழ்கள் எப்படி அடுத்தடுத்து அமைஞ்சிருக்கோ அதே மாதிரி நெருக்கம் கொண்டதாக ஊர் இருந்தது அப்படின்னு சொல்லி மதுரையை சிறப்பித்து பாடக்கூடிய நூலாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த பரிபாடல். அடுத்து ரெண்டாவது கேள்வி, பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய நூல். இது வந்து ஒரு தமிழின் முதல் இசைப்பாடல் நூல் அப்படின்னு கூட சொல்லலாம். எது அப்படின்னா அந்த பரிபாடலை. இந்த பரிபாடலும் கலித்தொகையும் பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய நூல்கள் அப்படின்ட்டு. அடுத்து எட்டு தொகை நூல்கள்ல ஓங்கு என்னும் அடைமொழியோடு பெற்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு கேக்குறாங்க. நற்றிணை நல்ல குறுந்தொகை. நற்றிணை நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு. கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு, இது நற்றிணை. நற்றிணை நல்ல குறுந்தொகை. நற்றிணைக்கு நல் கூட்டல் திணைன்னு அதுலயே இருக்குது. ஓங்கு பரிபாடல். அப்ப ஓங்குங்கிற அடைமொழி தரக்கூடிய எட்டு தொகை நூல் எது அப்படின்னா பரிபாடல். அடுத்து பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தியினை சொல்லக்கூடிய சங்க இலக்கியம் எது அப்படின்னு சொல்லக்கூடியது பரிபாடல். அண்டம் தோற்றத்தை பற்றி சொல்லக்கூடிய சங்க இலக்கிய நூல் பரிபாடல். சங்க இலக்கிய நூல்கள்ல பண்ணோடு பாடப்பட்ட நூல், அதான் தமிழினுடைய முதல் இசை நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இசைப்பாடல் நூல் அப்படின்னு சொல்றது பரிபாடல். அடுத்து அகத்தினையும் புறத்தினையும் சொல்லக்கூடிய ஒரே எட்டு தொகை, அகமுக்கும் புறமுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரே எட்டு தொகை நூல் எது அப்படின்னா பரிபாடல் தான். கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா பரிபாடல் எட்டு தொகை நூல்கள்ல ஒன்று, சரி. அடுத்து பரிபாடல் ஒரு அகப்புற நூல் கிடையாது, அகமும் புறமும் சேர்ந்த நூல். அகம் கூட்டல் புறம், அப்ப அகம் புறம் நூல், அகம் புறம் ரெண்டும் சேர்ந்த ஒரு நூல் தான். அப்ப இதுவும் சரி. பரிபாடலில் வைகையாறு பற்றிய செய்தி இடம்பெற்றுள்ளது. பரிபாடல்ல 400 பாடல்கள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த பரிபாடல் என்ன செய்வாங்க அப்படின்னா 22 பாடல்கள் மட்டும்தான் நமக்கு முழுசா கிடைக்கப்பட்டதாக அதுல சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்த நாலாவது ஆப்ஷன் தான் என்னது அப்படின்னா தவறானது. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா பொருந்தாததை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு 22 பாடல்கள் தான் நமக்கு கையிலேயே கிடைச்சிருக்கும். அடுத்து வரையலி வாளருவி வாதாளாட்ட இவ்வடியில் வரும் தாளாட்டு என்னும் சொல்லாட்சி காணப்படக்கூடிய பாடல் எது அப்படின்னு கேக்குறாங்க. வரையலி வாளருவி வா தாளாட்ட, இந்த அடியில வரக்கூடிய தாளாட்டு அப்படின்ற சொல்லாட்சி காணப்படக்கூடிய எட்டு தொகை நூல் எது அப்படின்னா பரிபாடல். இசை பண்ணும் இசையமைத்தவர் பெயரும் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரே தமிழ் இலக்கியம் எது அப்படின்னா பரிபாடல் தான். இசைக்கு இருக்கக்கூடிய பண்ணும் அதுல இசையமைச்சவருடைய பெயரும் இருக்கக்கூடிய ஒரே எட்டு தொகை தமிழ் இலக்கியம் எது அப்படின்னா பரிபாடல். அடுத்து அகப்புற பாடல்களை கொண்ட சங்க இலக்கியம், அகம் புறம் இது ரெண்டுக்குமே பொதுவான பாடல்களை கொண்ட சங்க இலக்கியம் எது அப்படின்னா பரிபாடல். அடுத்து எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள் தரக்கூடிய நூல்கள் எது அப்படின்னா பரிபாடலும் குறுந்தொகையும். எழுத்து அப்படின்றதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஓவியம் அப்படின்னு பொருள் தரக்கூடிய நூல்கள் எது அப்படின்னா பரிபாடலும் குறுந்தொகையும்.
அடுத்து தமிழ் வேலி என்று மதுரையை தமிழ் சங்கத்தில் கூறிய நூல் எது அப்படின்னு கேக்குறாங்க. பரிபாடல். தமிழ் வேலி, தமிழ் கெழு கூடல் அப்படின்னா சிலப்பதிகாரம், தமிழ் வேலி அப்படின்னா பரிபாடல். அடுத்து மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை, மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை அப்படின்ற இந்த அடிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் வந்து பரிபாடல். நம்ம ஸ்கூல் புக் கொஸ்டின். அடுத்து பொருந்தாத இணையை குறிப்பிடுக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. திருக்குறளுக்கு இன்னொரு பேர் என்னது அப்படின்னா முப்பால். சிற்றிலக்கியங்கள் 96 வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒண்ணு. மலைப்படுகடாமுக்கு இன்னொரு பேரு கூத்தராற்றுப்படை. பரிபாடல் என்ன சொல்றாங்கன்னா 10 பாட்டுன்னு கொடுத்திருக்காங்க. பரிபாடல் வந்து 8 தொகை நூல்கள்ல ஒன்று. அப்ப இது தவறானது. அடுத்து 8 தொகை நூல்கள்ல அகப்புற பாடல்களை கொண்ட நூல் எதுன்னு கேக்குறாங்க. இது ரிப்பீட்டட் கொஸ்டின், பரிபாடல். அடுத்து பரிபாடல் 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு நூல் அப்படின்றாங்க. பரிபாடல் 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு நூல்ன்றாங்க. பரிபாடல் கிமு 500ல இருந்து கிபி 300 வரைக்கும் என்ன செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னா பாடப்பட்டிருக்கும். அடுத்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் தான் 2வது நூற்றாண்டுல அமைந்திருக்கக்கூடிய ஒரு நூலாக இருக்கும். தேவாரம் அப்படின்னு சொல்றது 7ஆம் நூற்றாண்டு நூல். ராமநாடகம் அப்படின்றது, ராமநாடக கீர்த்தனைன்றது 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒண்ணு. அப்போ 2 1 4 3 அப்படின்றது ஆப்ஷனா வரும். 2 1 4 3. அடுத்தது பொறுத்துக அப்படின்றாங்க. தமிழ் வேலி, தமிழ் வேலி அப்படின்னு சொல்றது பரிபாடல். அடுத்ததான் தமிழ் கெழு கூடல் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் கெழு கூடல், கூடல் அப்படின்னு சொல்றது புறநானூறு. தமிழ் கெழு கூடல். கூடலில் ஆய்ந்த ஒன்தீன் தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடியது திருவாசகம். கூடலில் ஆய்ந்த ஒன்தீன் தமிழ் அப்படின்றது திருவாசகம். பண்ணோடு தமிழப்பாய் அப்படின்றது தேவாரம். அப்ப 3 4 2 1 ஆப்ஷன் டி. அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சீரீஸ்ல நம்ம திருமுருகாற்றுப்படையில இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். திருமுருகாற்றுப்படை மதுரை கணக்காயனார் மகன் நக்கீரன் முருகப்பெருமானை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட ஒரு நூல் தான் என்னது அப்படின்னா அந்த திருமுருகாற்றுப்படை. முருகு பொருநாறு பானிரெண்டுன்னு 10 பாட்டுல முதலாவதாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நூல் தான் என்னது அப்படின்னா இந்த திருமுருகாற்றுப்படை. இது ஒரு 10 பாட்டு நூல். இதனுடைய ஒரு அடைமொழி அல்லது இதனுடைய சிறப்புக்காக திரு என்னும் அடைமொழி பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்கலாம், திருமுருகாற்றுப்படை. இப்ப பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. திருமுருகாற்றுப்படையை பாடியவர் நக்கீரர். பொருணராற்றுப்படையை பாடியவர் கபிலர்னு கொடுத்திருக்காங்க, முடத்தாம கண்ணியார். சிறுபாணாற்றுப்படையை பாடியவர் நல்லூர் நத்தத்தனார். பெருமானாற்றுப்படையை பாடியவர் கடியலூர் உருத்திரக்கண்ணனார். இப்ப இந்த ரெண்டாவது ஆப்ஷன் தப்பு. ஏன்னா பொருணராற்றுப்படை முடத்தாம கண்ணியார். சிறுபான், சிறுபான் அப்படின்றது நல்லூர் நத்தத்தனார். பெரும்பான் அப்படின்றவரு கடியலூர் உருத்திரக்கண்ணனார். அடுத்து ரெண்டாவது பொறுத்துக்கம் கொடுத்திருக்காங்க. திரும்பவும் அதே கொஸ்டின் ரிப்பீட் ஆகுது. சிறுபாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை யார சொல்லுவோம் அப்படின்னா நல்லூர் நத்தத்தனார சொல்லுவோம். திருமுருகாற்றுப்படை நக்கீரர். பொருணராற்றுப்படை முடத்தாம கண்ணியார். பெருமானாற்றுப்படை கடியலூர் உருத்திர கண்ணனார். பெரும் அப்படின்றத பெரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்னா பெருசு அப்படின்னு அர்த்தம். விடுநனி கடிது, வேகமா போறது, அப்ப கடி இப்படி ஞாபகம் வச்சோம்னா ஈஸியா அடிக்கலாம். அப்ப பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திர கண்ணனார்.
ஆப்ஷன் எது அப்படின்னா 2 4 1 3. அடுத்து பின்வரும் நூல்களுள் 18 மேற்கணக்கு வகையை சேர்ந்த நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 10 பாட்டும் 8 தொகையும் 18 மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு படிச்சிருக்கோம். அப்ப திருக்குறள் அறநூல் 18 கீழ்கணக்கு நூல். திருப்பாவை அப்படின்றது பக்தி இலக்கியங்கள்ல வரக்கூடியது. திருத்தொண்டர் புராணமும் அதே மாதிரிதான். அப்ப இதுல 18 மேற்கணக்கு வகையை சேர்ந்தது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா திருமுருகாற்றுப்படை. 10 பாட்டும் 8 தொகையும் 18 மேல்கணக்கு நூல்கள். திருக்குறள் 18 கீழ்கணக்கு நூல். இது வந்து அற இலக்கியம். அடுத்து பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. திருமுருகாற்றுப்படை யார் எழுதுனது அப்படின்னா நக்கீரர் எழுதுனது. அடுத்து பொருணர் ஆற்றுப்படை முடத்தாம கண்ணியார், பொருணர் முடத்தாம கண்ணியார். சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். குறிஞ்சிப்பாட்டு கபிலர். அப்போ 2 1 4 3 ஆப்ஷன் சி. அடுத்து 10 பாட்டில் செம்பாதி எவ்வகை நூல்கள்? 10 பாட்டுல சரிபாதியான நூல்கள் எந்த வகை நூல்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆற்றுப்படை நூல்கள். பொருணர் ஆற்றுப்படை, பெரும்பான் ஆற்றுப்படை, சிறுபான் ஆற்றுப்படை. ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு சொல்றது ஒன்றன் வழிபடுத்துவதாக அமையக்கூடிய நூல்கள் தான் என்னது அப்படின்னா ஆற்றுப்படை நூல்கள். அதாவது வழிபடுத்துறது, நல்வழிப்படுத்தக்கூடிய நூல்கள் எல்லாமே. அப்ப 10 பாட்டுல பாதி நூல்கள் என்னது அப்படின்னா செம்பாதி அப்படின்றது சரிபாதியான நூல்கள் ஆற்றுப்படை நூல்களாக தான் இருக்கு. அடுத்து ஆற்றுப்படை இலக்கியத்தில் கூறப்பட்டிருக்கக்கூடிய ஆறு அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒருவர் மற்றவருக்கு வழி சொல்லுவதாக அமைந்திருக்கிறது. இப்ப ஒரு புலவர் பாடி பரிசு பெற்றுட்டு வராரு அப்படின்னா எதுக்கு வரக்கூடிய புலவருக்கு இந்த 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 வழிமுறைகளை செஞ்சோம் அப்படின்னா பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவரை நல்வழிப்படுத்துவதாக அமையக்கூடியது. அந்த மாதிரி ஆறு அப்படின்றது ஒருவர் மற்றவருக்கு வழி சொல்லக்கூடியதான் என்னது அப்படின்னா ஆற்றுப்படை இலக்கியங்கள். இப்ப நம்ம பாக்குறது ஐங்குறுநூறுல இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஐங்குறுநூறை வந்து புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் தொகுத்திருப்பாரு. இது கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார் அப்படின்னு சொல்லுவாங்க. 5 குறு 100 பாக்களை கொண்டது இந்த இது. இப்ப இதனுடைய அடிகள் எப்படி கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஐங்குறு 100 அப்படின்னா 5ன்ட்டாங்க. அப்ப இதோட அடிவரையறை 6க்கும் கீழே தான் இருக்கணும். அப்ப இதை எப்படி ஞாபகம் வச்சோம்னா 3 அடி சிற்றல்லையும் 6 அடி பேரல்லையும் கொண்ட நூல் தான் என்னது அப்படின்னா ஐங்குறுநூறு. அப்ப அதான் முதல் கேள்வி கேட்டிருக்காங்க. 3 அடி சிற்றல்லையும் 6 அடி பேரல்லையும் கொண்ட அகவர் பாக்களால் அமைந்த ஒரு நூல். பெரும்பாலும் 8 தொகை நூல்கள் எல்லாமே அகவர் ஆசிரிய பாக்களை கொண்டு இயற்றப்பட்டிருக்கும். அப்ப 3 அடி சிற்றல்லையும் 6 அடி பேரல்லையும் கொண்ட அகவர் பாக்களால் ஆன நூல். இந்த ஐங்குறு நூறுன்றதுல 5ன்னு இருக்கு. அப்ப 6ஐ விட 5 சின்னது. அப்ப 3ல இருந்து 6 வரைக்கும் இருக்கக்கூடியது, அவ்வளவுதான் அந்த பேரெல்லை இருக்கும். அந்த மாதிரி அமைந்த அகவர் பாக்களை கொண்ட நூல் எது அப்படின்னா ஐங்குறு நூறு. அடுத்து நும்மனை சிலம்பு கழுகி அயிரினும் எம்மனை வதுவை நல்மணம் கழிக அப்படின்றாங்க. அதாவது இது வந்து சிலம்பு நோன்பு அப்படின்னு ஒரு நோன்பு இருப்பாங்க. சிலம்பு நோன்பு அப்படின்னு சொல்லி அது யார் இருப்பாங்க அப்படின்னா புதிதாக திருமணம் முடிச்சு அந்த மகள் தன்னுடைய மகளை வந்து கணவன் வீட்டுக்கு அனுப்பிட்டு அவங்க திருப்பி வரும்போது அவங்களுக்காக நோன்பு இருக்கிறது. அந்த வதுவை அப்படின்னா திருமணம் நல்ல முறையில நடந்துச்சு அப்படின்னா இந்த சிலம்பு நோன்பு இருப்பதாக இருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னா ஐங்குறுநூறு. இது 12ஆம் வகுப்பு புது புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு பாடல் வரிகள். அடுத்து தவறான இணையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்தாங்க. குறிஞ்சிக்கு கபிலர், முல்லைக்கு யார் வருவா அப்படின்னா பேயனார் வருவாரு.
முல்லைக்கு பேயனார். மருதம் ஓரம் போகியார், நெய்தல் அம்முவனார், பாலைக்கு யார் வருவா அப்படின்னா ஓதைலாந்தையார் வருவாரு. நெய்தல் அம்முவனார், பாலைக்கு யார் வருவா அப்படின்னா ஓதைலாந்தையார் வருவார். அப்ப குறிஞ்சி கபிலர், முல்லைக்கு பேயனார் வரணும், ஓதைலாந்தையார் இருக்கு. அப்ப இரண்டாவது இணை தான் என்னது அப்படின்னா தவறான இணை. அடுத்து 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்கள், அதே ரிப்பீட்டட் கொஸ்டின் ஐங்குறுநூறு. அடுத்தது ஐங்குறுநூற்றை தொகுத்தவர் யாருன்னு கேக்குறாங்க. புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் தான் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா ஐங்குறுநூற்றை தொகுத்திருப்பாரு. இந்த பெரும்பாலும் இந்த கடவுள் வாழ்த்து பாடலை பாடுனது யாராதான் இருக்கும் அப்படின்னா இந்த பாரதம் பாடிய பெருந்தேவனாரா தான் இருக்கும். அதாவது கம்பராமாயணம் எழுதப்படுறதுக்கு முன்னாடியே ராமாயணம் பாரதம் அப்படின்ற பேர்ல தான் வந்து முதல்ல எடுத்திருப்பாங்க. அப்ப ஐங்குறுநூற்று பாடலை தொகுப்பித்தவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. தொகுப்பித்தவர் யார்? தொகுத்தவர் வந்து புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அவர் தொகுத்ததை வெளியில பதிப்பிச்சவர், தொகுப்பித்தவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. யானை கட்சை மாந்தரன் சேரல் இரும்பொறை. யானை கட்சை மாந்தரன் சேரல் இரும்பொறை. அடுத்து வஞ்சின விரல் வேர் காளையோடு அஞ்சி, அதாவது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா வஞ்சின விரல் வேர்க்காளையோ டோட அஞ்சி அஞ்சலோதியை வரை கரந்தீமே அப்படின்ற பாடலை பாடினது யார் அப்படின்னு கேக்குறாங்க. ஓதைலாந்தையார். பாலைத்திணை பாடிய ஓதைலாந்தையார். வெஞ்சி விரல்வேல் காளையோட அஞ்சி அஞ்சலோதியை வரை கரைந்தீமே அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலை பாடியவர் பாலைத்திணை பாடிய ஓதைலாந்தையார். அடுத்து டேஷ் மன்னன் யானை கட்சை மாந்தரன் சேரல் இரும்பொறை. அது சேரல் இரும்பொறைன்னு சொல்லும் போதே அவர் ஒரு சேர மன்னர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து அதே மாதிரி 3 அடி சிற்றலை 6 அடி பேரையில் அமைந்த ஒரு அகநூல், சங்க அகநூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து ஐங்குறுநூறு. அடுத்து ஐங்குறுநூற்றுல முல்லைத்திணை பாடல்களை பாடியவரோட பெயர் என்னது அப்படின்னா பேயனார். இப்ப இதை பொறுத்துக்க சொல்லி கொடுத்திருக்காங்க. குறிஞ்சிக்கு யார் அப்படின்னா கபிலர், முல்லைக்கு யார் வருவா அப்படின்னா பேயனார், மருதம் வந்து ஓரம் போகியார், நெய்தலுக்கு யார் வருவா அப்படின்னா அம்முவனார். அப்ப 4 1 2 3. அடுத்து அடிவரையறை அறிந்து சரியான வரிசையை வந்து குறிப்பிடுக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இப்போ முதல்ல கொடுத்திருக்கக்கூடியது என்னது அப்படின்னா 3ல இருந்து 6 வரைக்கும், 6ன்றது 5க்கு கீழே, அப்ப இது ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறு. குறுந்தொகை அப்படின்ட்டாங்க. குறுந்தொகையை தொகுத்தவர் வந்து பூரிக்கோ அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். குறுந்தொகை, குறு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப குறுந்தொகை அப்படின்னு சொல்லும் போது 4ல இருந்து 8 வகை, 8 வரைக்கும். இந்த 8 தாண்டிருச்சு அப்படின்னா 9ல இருந்து 12 வரைக்கும் குருதுக்கு அடுத்து நற்றிணை, நல்ல திணை, அது வந்து 9ல இருந்து 12. இருக்கிறதுலே நீண்ட அடிவரைகளை கொண்ட நூல் எது அப்படின்னா அகநானூறு. அதனாலதான் இதுக்கு இன்னொரு பேர் என்னது அப்படின்னா நெடுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. நெடுந்தொகை. இப்ப இது ரெண்டையும் நம்ம வந்து இது பண்ணிட்டோம்னா மீதி இருக்க ரெண்டையும் ஆப்ஷன்ல எலிமினேட் பண்ணிடலாம். இப்ப ஐங்குறு நூறுன்னு சொல்லும் போது இதுலயே 5ன்ற வார்த்தை வந்துருச்சு. அப்ப 6க்கும் கம்மி. அப்ப 3ல இருந்து 6 வரைக்கும் இருக்கக்கூடிய அடிவரையறைகள். குறுந்தொகை அப்படின்ட்டாங்க. அப்ப அந்த தொகை குட்டியா தான் இருக்கும். அப்ப என்ன சொல்லுவோம் அப்படின்னா 4ல இருந்து 8 வரைக்கும் இருந்தா குறுந்தொகை, அதுக்கும் மேல போகுது அப்படின்னா நற்றிணை 9ல இருந்து 12 வரைக்கும். 13ல இருந்து 31 வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா அது அகநானூறு. அதனாலதான் அதுக்கு இன்னொரு பேரு நெடுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து குறிஞ்சிக்கு டேஷ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குறிஞ்சிக்கு கபிலர். அடுத்து பெண்பார் புலவர்களின் பாடல்கள் இடம்பெறாத ஒரு நூல் எது? பெண்பார் புலவர்கள் யாருமே அதுல பாடல. ஐங்குறுநூறை வந்து நிறைய பேர் எழுதியிருப்பாங்க. அதுல பெண்பார் புலவர்கள் யாருமே பாடாத ஒரு நூல் எது அப்படின்னா இந்த ஐங்குறுநூறு மட்டும்தான். இதோட அந்த ஐங்குறுநூறுல இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முடியுது. அடுத்த டாபிக் நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம்.